எம்பி மாதிரி வெட்டி துறைங்க.
அர்ச்சுனா சார் வந்து
நாங்கள் அரசாங்கத்திற்கு தெளிவுபடுத்த வேண்டிய தேவைப்பாடுகள் இருக்குது. அது
இப்ப வந்த கவர்மெண்டா இருந்தாலும் முதல் எது நீண்ட கால பிரச்சனையா இருக்கும் அந்த
நீங்க இப்படி கத்தி என்ன பிரயோசனம்? என்ன பிரயோசனம்?
எனக்கு படிச்சு போட்டு இன்னைக்கு ரோட்டால எப்படி நாங்க போய் கொண்டிருக்கிறோம். இப்ப எங்களுக்கு வயசு மேல போய் கொண்டிருக்கு ஒரு ஏஜ்.
துன்பப்பட்டு படிச்சோமோ அவ்வளவு துன்பத்து பட்டு பட்டத்துல வந்தோமோ அதே மாதிரி துன்பப்பட்டு கொண்டா இருக்கிறோம்.
சரி சரி, இப்படி.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கட்டிடம் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வீரசிங்கம் ஹால். இந்த வீரசிங்கம் ஹாலுக்கு முன்னால் வந்து வடமாகாணத்தில் இருக்கிற வேலையில்லா பட்டதாரிகள் வந்து ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்து யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்துக்கு செல்வதாக கூறியிருக்கின்றார்கள். அதன் ஆரம்ப நிகழ்வாகத்தான் இன்றைய தினம் வந்து தமிழ் மொழி வாழ்த்து பாடிக்கொண்டிருக்கிறேன் பாருங்க.
நான் வந்து ஒரு வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தினுடைய ஒரு அங்கத்தவராக இருக்கின்றேன். இன்றைய தினம் எங்களினுடைய அடையாளங்களை வெளிப்படுத்தி ஒரு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக இந்த யாழ்ப்பாண இந்த நகர மத்தியிலே நாங்கள் கூடியிருக்கின்றோம். அதாவது இந்த பட்டமளிப்பு உடைகளை தரிப்பக்கூடிய நோக்கம் என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து ஒரு படித்த இளைஞர்களாக படித்த யுவதிகளாக இந்த நாட்டிலே இருக்கின்றோம். ஆனால் எங்களை அரசாங்கம் இன்று வரை புறந்தள்ளி கொண்டிருக்கின்றது. அதனால் தான் எங்களுடைய இந்த உடையை தரித்திருக்கின்றோம். அதற்காக எங்களுடைய அடையாளங்கள் எங்களுடைய கல்வியையோ அல்லது வருகின்ற இளைஞர்களையோ மட்டம் தட்டுவதாக இல்லை. ஏனென்று சொன்னால், இவ்வளவு தூரம் எங்களுடைய கல்வியை நாங்கள் கற்று வெளியே வந்த நிலையில் எங்களுடைய அரசாங்கம் எங்களை புறந்தள்ளுகின்றது. நாங்கள் பல தடவைகள் பல வழிகளிலும் போராட்டங்கள் செய்து இறுதியாக எங்களினுடைய பட்டதாரிகள் ஒன்று கூடி இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம். அதாவது எங்களுடைய அடையாளங்களை அணிந்து வெளிப்படுத்தி இந்த அரசாங்கம் வந்து எங்களுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு நோக்கம். அந்த அடிப்படையிலே எங்களுடைய தமிழ்தாய் வாழ்த்தோடு இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்த நகர மத்தியிலே ஆரம்பித்து ஒரு பவனியாக எங்களினுடைய துண்டு பிரசுரங்களையும் மக்கள் மத்தியிலே பிரயோகித்து அதனூடாக எங்களுடைய நிலைப்பாட்டை அரசாங்கத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அத்தோடு இந்த அரசாங்கம் மாற்றம் என்ற ஒரு நோக்கத்தோடு வந்தும் எங்களினுடைய கல்வி தராதரத்துக்கு ஏற்ற வேலையை இதுவரையும் வழங்கவில்லை என்பது எங்களுடைய ஆதங்கம். நாங்கள் பல வருடங்களாக பல்கலைக்கழகத்தில் படித்தும் வெளியேறியும் இன்னும் பல வருடங்களாக நாங்கள் வேலைக்காக காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அரசாங்கம் எதுவித எங்களுக்குரிய காலதாமதம் சொல்லாமல் எங்களுக்குரிய வேலையை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த பட்டமளிப்பின் போது நாங்கள் அணிந்த இந்த அங்கி மீண்டும் அணிந்திருக்கின்றோம். அதற்காக எங்களினுடைய கல்வியையோ அல்லது நாங்கள் பெற்ற பட்டங்களையோ கேவலப்படுத்துவதாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. எங்களுடைய நிலையை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு எங்களுடைய மக்களும் எங்களுடைய இளைஞர்களினுடைய நிலையை புரிந்து கொள்ள வேண்டும்.
குறிப்பாக 2020ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை பல்கலைக்கழகங்களில் இருந்து வெளியேறிய எந்த ஒரு பட்டதாரிகளுக்கும் அரச வேலை இல்லை. குறிப்பாக அரசு திணைக்களங்களில் வந்து அரசியல் சார்பாக பலர் வந்து தகுதியற்று வேலை செய்கின்றார்கள். அவர்களையும் களைந்து எங்களுக்குரிய வேலையை வந்து அரசாங்கம் காலதாமதமின்றி வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களினுடைய பிரதான கோரிக்கை. மாறியிருக்கின்ற இந்த அரசாங்கம் எங்களுக்குரிய தீர்வை தரும் என்ற நம்பிக்கையோடு ஒரு அடையாளத்தை தரித்து எங்களுடைய கவனத்தை வந்து மக்கள் மத்தியிலும் அரசாங்கத்திற்கும் எடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இந்த உடையை தரித்து நாங்கள் இப்பொழுது ஒரு பவனி வழியாக நகர்ந்து எங்களுடைய துண்டு பிரசுரங்களை பிரயோகிக்கப் போகின்றோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, இந்த பாதுகாப்பு சம்பந்தமான விடயங்களுக்கு எங்களினுடைய இந்த ஆர்ப்பாட்டம் இடையூறாக அமையாது ஒரு அமைதி வழியிலே நாங்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை அடையாள வெளிப்படுத்தலாக நடத்த இருக்கின்றோம். நன்றி.
வடமாகாணத்தில் இருக்கிற வேலையில்லா பட்டதாரிகள் வந்து ஒரு விழிப்புணர்வு சம்பந்தமாக தங்களுக்கு வேலை வேண்டுமென்றதை கருத்தில் கொண்டு ஒரு அமைதி வழி போராட்டம் ஒன்றை செய்து கொண்டிருக்கிறேன் பாருங்க.
நாங்க வந்து படிச்சுட்டு வந்து நிரம்ப காலமா இருக்கிறோம், வேலை ஒன்றும் கிடைக்காம. ஸோ எத்தனையோ ஸ்ட்ரைக்குகள் என்ன எதுவெல்லாம் செஞ்சுட்டோம் ஒரு வழியில. இப்போ இன்றைக்கு நான் அந்த ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் மாதிரி வந்து ஒரு அகிம்சை வழியில வந்து செய்யறோம். இன்றைக்கு மினிஸ்டர், எனக்கு அவர் பேர் தெரியும், கடற்தொழில் மினிஸ்டர் வந்தவங்க. அவங்க வந்து சொன்னாங்க, நாங்கள் இப்போ தானே பிள்ளைகள் வந்து நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு இப்போ ஒரு 3-4 மாசம் தானே, அப்போ எங்களால் இப்போ ஒன்றும் செய்யலாதானே என்றால் தொடர்ந்து 5-6 வருஷமா ஒரு பிரச்சனை போய்கொண்டு இருக்கிற சந்தர்ப்பத்துல முதல் வந்த இப்ப வந்த கவர்மெண்டா இருந்தாலும் முதல் எது நீண்ட கால பிரச்சனையா இருக்கோ அந்த பிரச்சனையை முதல்ல அவங்க தீர்த்திருக்கணும். தீர்த்து போட்டு அடுத்தடுத்த பிரச்சனையை அவங்க பார்த்துருக்கலாம். நாங்க இன்னைக்கு படிச்சு போட்டு இன்னைக்கு ரோட்டால எப்படி நாங்க போய் கொண்டிருக்கிறோம். இப்ப எங்களுக்கு பின்னால வர சமூகத்துக்கு நாங்க இதைத்தான் எடுத்து கொடுக்க போறோம். அப்ப எங்களோட என்றாலும் இந்த பிரச்சனை முடியணும். இனி வார எதிர்கால சந்ததி என்றாலும் அந்தந்த டைம்ல படிச்சு அவங்களுக்கு வேலை வழங்கணும். அவங்க எங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பட்டிருக்கு. எத்தனை பேர்கிட்ட கொடுத்துட்டோம் நாங்கள். என்ன செஞ்சாலும் அதுக்கான தீர்வு சொல்யூஷன் எங்களுக்கு கிடைக்கல. இப்ப எங்களுக்கு எப்படியாச்சும் இப்ப டீச்சிங் கால் பண்ணிருக்கிறாங்க, ஜிஎஸ் கால் பண்ண போறாங்கன்னு சொல்லி ஒன்று வந்திருக்குது நியூஸ்ல. எக்ஸாமுக்கு அப்படி இருந்தாலும் டீச்சிங் எக்ஸாம் இருந்தாலும் ஓப்பன் எக்ஸாம் தானே, அதுல நாங்கள் எப்படி எக்ஸாம் செஞ்சு பாஸ் பண்ணினாலுமே இன்டர்வியூல எங்களை வந்து எடுப்பாங்கன்னு எந்த வித ஒரு நம்பிக்கையும் இல்லை எங்களுக்கு. தான் நான் போன முறை அர்ச்சுனா சார் வந்து கச்சேரிக்கு முன்னால செஞ்ச ஆர்ப்பாட்டத்துல நாங்க கதை கேட்க சரி, மினிஸ்டரோட கடற்தொழில் மினிஸ்டரோட கதை கேட்கையும் சரி, நான் கேட்ட கேள்வி அதுதான். இப்ப வந்து நாங்கள் 5 பேட்ச் நிக்குது, 5 பேட்ச் நிக்குது தானே. அப்ப இனியும் அப்படியும் அடுத்தடுத்த பேட்ச் வரப்போகுது, 1-2 பேட்ச் பக்கம் பெண்டிங்ல நிக்குது வர்றதுக்கு. ஸோ அவ்வளோ பேரையும் என்ன கவர்மெண்ட் ஒரே அடியா கொடுப்பீங்க? கொடுக்க இயலாது. அப்ப ஒரு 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 கொஞ்சம் பேர் போவினா கொஞ்சம் பேர் பின்னுக்கு நிப்பினம் தானே. அப்ப மற்ற பேட்சும் வரைக்கும் எங்களுக்கு வயசும் இல்லை போய் கொண்டு இருக்குது. ஒரு ஏஜ் டீச்சிங் எக்ஸாம் 35 வயசு மட்டும்தான் கொடுக்குறாங்க. அப்ப அதுக்கு பிறகு ஏஜ் போயிட்டு நம்ம நிரம்ப பேர் 35+ நிக்குது. இதுக்குள்ள இருக்குது இன்டர்னல். இப்ப நிரம்ப பிரச்சனை போகுதான் இன்டர்னல் எக்ஸ்டர்னல்னு சொல்லி. ஆனா நாங்களும் அது பார்க்கல, கொடுத்தா வந்து பொதுவா எல்லாருக்கும் சேர்த்து வேலையை கொடுக்கணும்ன்றதுக்காக தான் நாங்க இன்னைக்கு இந்த கவனஈர்ப்பு போராட்டம் செய்யறோம்.
இன்றைய தினம் வந்து யாழ் மாவட்டத்தில் வடமாகாணத்தை சார்ந்த வேலையில்லா பட்டதாரிகள் வந்து ஒரு நடைபவனி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று மேற்கொண்டிருக்கணும். யாழ்ப்பாண டவுனுக்கு சுற்றி தான் இந்த போராட்டம் இடம்பெற்று கொண்டிருக்குது பாருங்க. பட்டதாரிகள் வந்து இப்படித்தான் தங்களுடைய நிலைமை இருக்குதுன்றதை காட்டுறதுக்காக இந்த வீதிகளில் வந்து கூட்டி கொண்டு வண்டிலையும் தள்ளி கொண்டு போகிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் போராட்டம் வந்து யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்துக்கு வந்திருக்கு.
இதுக்கு மேலாக எங்களை படிச்சா பிறகு இப்படி ஒரு வேலை செய்யணும் இருக்காது. எங்களுடைய அம்மா அப்பா, எங்களுடைய சமூகங்கள் எங்கள் மேல் வச்சிருந்த கனவுகள் அநியாயமாக போகின்றது என்ற விடயத்தை நாங்கள் அரசாங்கத்திற்கு தெளிவுபடுத்த வேண்டிய தேவைப்பாடுகள் இருக்குது. அந்த தேவைப்பாடு நிமித்தம் தான் நாங்கள் இப்ப இந்த விடயங்களை செய்து வரோம். சில பேர் இந்த விடயங்களை உங்களுடைய விமர்சனங்களுக்கு ஏற்படுத்தி பிழையான கருத்துக்களை முன்வைப்பீங்கள். ஆனா இருந்தாலும் கொஞ்சம் யோசிங்க. பல ஆண்டு காலமாக நியமனங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. எப்படி என்று சொன்னால், ஒரு இன்ஃபுளுன்ஸ், அதாவது காசை கொடுத்து வேலையை எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. மற்ற அரசியல் நியமனங்கள் வழங்கப்பட்டிருக்கு. இப்படி ஏராளமான நியமனங்கள் வழங்கப்பட்டிருக்கு. அது தகுதியற்ற நிலைமையில இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டிருந்தால் தகுதியோடு இருக்கிற இப்படியான ஏராளமான பட்டதாரிகள் நடுரோட்டில் நிற்க வேண்டிய தேவைப்பாடு இங்கே உருவாகும். இவர்களுக்கு வருமானமே ஒரு 15 வயசு அல்லது ஒரு 20 வயசு மட்டுமில்ல, எல்லாருக்கும் வயசு 28ல இருந்து 36 வயசுல இருக்கிறாங்க. இதையும் கூட இன்னும் அதிகமான வயசுல இருக்கிறவங்களும் இதுல இருக்கிறாங்க. அப்ப இதுல ஏன் நான் இந்த விஷயம் வயசு சொல்றோம்னு சொன்னால், அரசாங்கம் வேலை தரப்போன்னு சொன்னால் பெருமையே அரசு நியமனத்துக்கு ஒரு 20-35 வயசு மட்டும் டார்கெட் பண்ணுவாங்க. அதுக்கு பிஞ்சி இருக்கிற பட்டதாரிகள் எங்க ரோட்டுக்கு போறதா, என்ன வேலை செய்யறது, ஏன் படிச்சோம், எதுக்கு படிச்சோம், இவ்வளவு செலவழிச்சு படிச்சதுக்கு என்ன பலன் என்றதை வந்து இந்த அரசாங்கம் பார்க்கணும். அப்ப அந்த நிலையில இப்படியான ஆட்களையும் கருத்தில் கொண்டு எல்லாருக்குமான வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தணும். வெறுமனவே நாங்கள் படிச்சு போட்டு இதுல வந்து நிற்கிறோம் என்று நீங்கள் சொல்லலாம். நாங்கள் படிச்சு போட்டு இதுல வந்து நிற்கிறோம் என்று சொன்னால் எங்களுக்கான வேலை வாய்ப்பை எங்களால் உருவாக்க முடியும். அப்ப உருவாக்க முடியும் என்று சொல்லி சொன்னா எங்களுக்கான அங்கீகாரம் இங்க கிடைக்கல. கிடைச்சதுன்னு சொன்னா கட்டாயம் நாங்கள் எங்களோட நாட்டை வளப்படுத்துற தேவைப்பாடு எங்கள்கிட்ட இருக்கு. காரணம் என்ன சொன்னா, நாங்களும் இந்த அரசாங்கத்தின் நிதி உதவியிலான இந்த நாங்கள் இந்த கல்வியை நாங்கள் கட்டினாங்க. அந்த கற்றதன் விளைவாகத்தான் எங்களுக்கு எதிர்காலம் எப்படி உருவாகணும், எங்களோட எதிர்காலம் எப்படி போகணும் என்று சொல்ற நோக்கத்துக்காக நாங்கள் சில சில வேலைவாய்ப்பு உருவாக்கக்கூடிய தண்டங்கள் இருக்கு. ஆனா இருந்தாலும் அரசாங்கம் எங்களுக்கான அங்கீகாரம் தரணும்ன்றதையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மற்ற இன்னொரு விடயம் என்று சொன்னால், இந்த பல்கலைக்கழகத்தில் படிப்பிக்கிற முறைகளை வந்து மாற்றினால்தான் இப்படியான பட்டதாரிகள் வந்து நோட்டில் நிக்காம ஒரு சந்தர்ப்பம் இருக்கும். காரணம் என்ன சொன்னால், இது வெறுமனவே ஒரு கல்வியின் அதாவது ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு கல்வி முறையாக போயிட்டுன்னு சொன்னால் இந்த காலங்கள் கடந்து கடந்து கடந்தும் பட்டதாரிகள் வந்து உருவாகி கொண்டிருப்பாங்க, இப்படி ரோட்ல நிற்பாங்க. ஆகவே இந்த சிஸ்டமேட்டிக் மாறிட்டேன்னு சொன்னால் அவங்க எப்படி சுயதொழிலை உருவாக்குறதாக இருந்தாலும், தங்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படி உருவாக்குறதாக இருந்தாலும், அவங்க தாங்களாக உணர்ந்து உண்மையிலேயே ஒரு ஒரு வளம் மிக்க ஒரு எதிர்காலத்தை கட்டியெழுப்புறதுக்கான ஒரு வாய்ப்பு அந்த பட்டதாரிகளுக்கு உருவாகும். ஆகவே அந்த பட்டதாரிகளுக்கு கொடுக்கப்பட்ட இந்த கல்வி முறையும் பிழை என்றதை நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். ஒட்டுமொத்தமாக பார்க்கிற சமூகங்களும் விளங்கிக் கொள்ளுங்க. பல்கலைக்கழகத்துக்கு உங்களோட பிள்ளைகளை அனுப்புகின்றீர்கள், இந்த பல்கலைக்கழகத்துக்கு பிள்ளைகளை அனுப்பி போட்டு உங்களோட கனவுகளை நீங்கள் மெய்ப்படணும், என்ற பிள்ளைய அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கணும், என்ற பிள்ளை உயர் பதவியில் இருக்கணும் என்று சொல்ற ஒவ்வொரு தாய் தகப்பனுடைய கனவுகளும் இப்போது நடுரோட்ல நிற்கல. மிக அந்த அந்த கனவுகள் எல்லாமே ஒரு எள்ளளவுக்கு மதிக்க முடியாத, ஒரு கால் தூசிக்கு மதிக்க முடியாத அளவுக்கு அது தள்ளப்பட்டுட்டும். ஆகவே இந்த தள்ளப்பட்ட விடயம் வந்து ஒட்டுமொத்த தமிழ் ஒட்டுமொத்த மக்கள் உணர்ந்து கொள்ளணும். இந்த இலங்கை திருநாட்டில் நாங்கள் ஒரு கல்வியை, அதாவது உலக நாட்டிலே எங்களோட கல்வி வந்து ஒரு சிறந்த கல்வி என்றதை எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இருந்தாலும் எங்களோட கல்வி முறையில ஒரு சில மாற்றம் ஏற்பட்டால் மாத்திரம்தான் இப்படியான ஒரு இழுக்காடான விஷயங்கள் நடக்காம ஒட்டுமொத்தமாக எல்லா பட்டதாரிகளுக்கும் வேலை வாய்ப்பு வரும். அதே சமயம் பட்டதாரிகளுக்கு மட்டுமில்ல, எங்களுடைய எதிர்காலமும் சிறந்து வாழும் என்றது எங்களுடைய கருத்து. அந்த கருத்துக்களோட இப்படி சில விஷயங்களை செய்து வரோம். இந்த ஆட்டோ கழுவுறோம், ரோட்ல கூட்டிக் கொண்டு வரோம், மற்றது இந்த நடந்து நடந்து ரோட்டில் நாங்கள் பட்டதாரிகள் என்று சொல்லி இந்த அடையாளப்படுத்தி கொண்டு வரோம். இதுக்கெல்லாம் வெறுமனவே இது ஒரு நாடகமாக காட்சி பொருளாக மட்டுமில்லை, இது ஒரு கவன ஈர்ப்பாக மட்டும் அவதானிச்சு கொண்டு இனி இந்த சமூகங்கள் விழிப்படைஞ்சு ஒரு விழிப்புணர்வாக விழிப்படைஞ்சு ஒட்டுமொத்தமாக நீங்கள் பல்கலைக்கழகத்துக்கு மாணவர்கள் அனுப்பும் போது அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி எங்களோட சேர்ந்து சமூகங்களுக்கு அந்த பட்டதாரிகளுக்கான வேலைவாய்ப்பு உறுதிப்படுத்தணும். ஏராளமாக இறுதியாக நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிற்கிற மாதிரி, பட்டதாரிகள் ஒன்று சேர்ந்து நிற்கிற மாதிரியும் சமூகங்கள் உங்களோட சேர்ந்து நின்று எங்களுக்கான வேலைவாய்ப்பு உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நீங்கள் இந்த வெயிலிருந்து ஏன் கஷ்டப்படுறீங்க?
எங்களுக்கு வேலை இல்லை ஐயா,
என்னத்துக்காக நீங்கள் எம்பி மேலே தெரிவு செய்து விட்டுருக்கிறீங்க?
அதுதான் ஐயா.
அதுதான் என்ன சொல்ல வேண்டாம். எம்பி மேலே தெரிவு செய்து விடுறது எங்களோட பிரச்சனையில அரசாங்கத்தை காய்ச்சி தீர்க்கிறது. அவங்க மெத்தையில் இருக்கிறாங்க, தங்களோட பிள்ளைகளுக்கு வேலை பண்ணி கொடுக்குறாங்க. உங்களோட போன பிள்ளைய தங்களோட சொந்தக்கார பிள்ளைகளுக்கு வேலை பண்ணி கொடுக்குறாங்க. சரியா? அதுகளை விட்டுட்டு நீங்கள் வெயிலேருந்து கட்சி என்ன வித்தியாசம்? உங்களோட அம்மா அப்பா பிச்சை எடுத்து படிப்பிச்சாங்கன்னு தெரியாது.
அவங்க காசை கொடுத்து கள்ள சர்டிஃபிகேட் வேண்டி கூட பிள்ளை தங்களோட சொந்தக்கார பிள்ளைகளுக்கெல்லாம் வேலை எடுத்து கொடுக்குறாங்க. எம்பி மாதிரி தெரிவு செய்துட்டு நீங்கள் இப்படி நின்று வாதாடுறது உலக நாடுகள் பார்க்க சரியான கீழ்த்தரம். ஏன் என்னத்துக்கு வாக்களிக்கிறீர்கள்? மற்றது அனுரா நான் தமிழ் பொதுவாக சொல்கிறேன், அனுரான்ற இதுக்கு கீழே அரசெல்லாம் உண்டாகி ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக வந்தாலொழிய இது கடைசி வரை இது தீர போறது இல்லை. இன்னும் நீங்கள் இப்படி கூட கத்திட்டு போறீங்க, பார்த்தா ஆளுங்களுக்கு அழுக வேணும். சரியா? இதுக்கு எம்பி மாரை வெட்டி துறைங்க. நான் சொல்றேன், எம்பி மார்களுக்கு வேண்டாம். அப்படி இல்லைன்னா யாழ்ப்பாணம்னா யாழ்ப்பாணத்தை ஒரே ஒரு பிரதிநிதி வரக்கூடியதான ஒரு அமைப்பை உருவாக்குங்க. நீங்கள் உருவாக்குங்க, உருவாக்கி எலெக்ஷன் நின்றுங்க, நின்று நீங்கள் செய்து காட்டுங்க. எல்லாரும் உழைச்சி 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 செல்வநாயகத்திலிருந்து அமுதலிங்கம் தான் முழு காரணம். எல்டிடியை உருவாக்கினாங்க. நாங்கள் மதங்களுக்கு கலந்தாக்கள், ஜெயிலுக்கு போனாக்கள் தான். சரியா? நாங்கள் அதுதான் சரியா? நான் இந்த இதுகளெல்லாம் இவங்களுக்கு வேறு வேறு வருமானங்களை கொடுக்க முடிய உங்களோட மானங்களை தான் போகும். ஆனபடியால் எம்பி மாண்ட வாசல் போய் நின்னுங்க, எம்பி மாட்ட படலில உடையுங்க, எம்பி மாட்ட கேளுங்க. நீங்கள் இப்படி கத்தி என்ன பிரயோசனம்? என்ன பிரயோசனம்? அவர்கள் வேற போடுவார்கள், தங்களை கடமை அவர்கள் போட்டுட்டு போயிடுவார்கள். சரியா? அதுக்குள்ளேயும் போய் நாங்கள் விபரீதமான வாழ்த்துக்கள். சரியா?
நாங்கள் எவ்வளவு ஐயா கண் விழிச்சு படிச்சு எவ்வளவு துன்பங்களை அனுபவிச்சு நாங்கள் இவ்வளவு தூரத்துக்கு பட்டதாரிகளா இருக்கிறோம்.
ஓ
ஆனா இந்த அரசியல்வாதிகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் அவங்க தங்களுடைய வாக்குகள் எடுத்துக்கொண்டு இப்ப வீட்டில் போய் இருக்கிறாங்க.
ஓ ஓ
இப்ப நாங்கள் அவங்கள போய் கேள்வி கேட்டால் பாதுகாப்பு அச்சுறுத்தல்னு சொல்லி போட்டு போலீஸை கொண்டு வந்து வீட்டுக்கு முன்னால வச்சு போட்டு எங்களை அடிக்கிற சந்தர்ப்பம் வருது. அப்ப அதுகளுக்காக தான் நாங்கள் எப்படி துன்பப்பட்டு படிச்சோமோ எவ்வளவு துன்பப்பட்டு பட்டத்தில் வந்தோமோ அதே மாதிரி துன்பப்பட்டு கொண்டா இருக்கிறோம்.
இல்லை இல்லை, அப்படி செய்யல. சரி சரி சரி, இப்படி வேண்டாம். இளைஞர்களோட தமிழ் பட்டதாரிகள் எல்லாம் ஒன்றிணைங்கோ, ஒன்றிணைஞ்சு போங்க. அனுரவிட்ட ஜனாதிபதி மாளிகை முன்னு போங்க. ராஜ்மீக போராட்டம், கத்தி கொண்டு போக வேண்டாம், அடிச்சு கொண்டு போக மாட்டான், வேண்டாம். அமைதியாக எழுதி இப்படித்தான் எங்கள் வாழ்க்கை. எங்களை அம்மா அப்பா கஷ்டப்பட்டது, நாங்களும் கஷ்டப்படுறோம். மற்ற துன்பத்தால் எங்களுக்கு நோய் வருது என்று சொல்லி அடையாளப்படுத்தி சாத்வீக போராட்டம் உள்ள செய்யுங்க.